கொஞ்சம் சமையல், கொஞ்சம் பயணம், கொஞ்சம் கிரிக்கெட், நிறைய ஆன்மீகம், கொஞ்சம் மற்றவையெல்லாம். இதுவே நம் Kadambamchannel. Kadambamchannel நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன காயத்ரி மந்திரம் சொன்னால் விசேஷம்? புத்திர பாக்கியம், யாருக்காவது புத்திர தோஷம் இருந்து புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு மந்திரம், ஒரு நல்ல சிறந்த மந்திரம் இந்த குரு பகவானுடைய மந்திரம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் தான் சால சிறந்தது. அதுவும் குரு ஓரையில் இந்த குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வர நம்மளுக்கு வந்து புத்திர பாக்கியம், யாருக்காவது புத்திர தோஷம் இருந்து புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு மந்திரம். ஏன்னா குரு தான் புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல குரு நம்மளுக்கு அமையணும். குரு இருந்தால் தான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. குரு நல்லா அமைஞ்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படின்னும் போது இந்த குரு பகவானுடைய மந்திரம் சொல்ல சொல்ல நல்ல குரு, நல்ல ஆன்மீக குரு, இல்லைன்னா வந்து நல்ல படிப்புக்கு உண்டான குரு, நல்ல தொழிலுக்கு உண்டான குரு, எது தேவையோ அந்த குருவை வந்து அமைச்சிக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மந்திரம் இந்த குரு பகவானுடைய மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்கிறேன், எல்லாரும் குறிச்சிக்கோங்க. ரிஷபத் வஜாய வித்மஹே கிருணி அஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லி குருவோட அனுகிரகம் பெறணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.